Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம saibaba கதையை, அவருடைய வரலாற்று கதையை, ஷிரடி saibaba கதையை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு கடியிலிருந்து மீட்டுதவி, பாலா சாஹிப் மீர்கர், பாபு சாஹிப் பூட்டி, அமீர் ஹக்கர், ஹேமத் பந்த் பாம்புகளை கொல்வதை பற்றி பாபாவின் கருத்து, இவங்களுடைய கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாபாவை எஞ்சனம் தியானிப்பது. கடவுளின் தன்மையோ ரூபத்தையோ ஆழ்ந்தறிந்த யாராலும் இயலாது. வேதங்களும் ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனுடைய கூட அதை முழுமையாக விவரிக்க இயலாது. கடவுளின் ரூபத்தை தரிசிக்கவும் அறியவும் அடியார்களால் மட்டுமே இயலும். ஏனெனில் அவர் தம் பாதங்கள் மட்டுமே அவர்களுடைய மகிழ்ச்சிக்குரிய ஒரே வழி என்பதை அவர்கள் அறிவார்கள். வாழ்க்கையின் உச்ச உயர் லட்சியத்தை அடைய அவர் தம் பாதங்களை தியானிப்பதை தவிர அவர்களுக்கு வேறு எவ்வித வழியும் தெரியாது. ஹேமத் பந்த் தியானத்திற்கும் பக்திக்கும் ஒரு எளிய வழியை பின்வருமாறு தெரிவிக்கிறார். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையின் 15 நாட்கள் சிறிது சிறிதாக கழிவுறதை போன்றே சந்திரனது ஒளியும் அதே நுட்ப அளவில் தேய்வடைகிறது. அமாவாசை என்று நாம் சந்திரனையே பார்க்க முடியவில்லை, அதனது ஒளியையும் பெறுவது இல்லை. எனவே வளர்பிறை நாட்கள் தொடங்கும் போது மக்கள் சந்திரனை காண்பதில் மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். முதல் நாள் அது தெரிவதில்லை, இரண்டாம் நாளும் கூட அது தெளிவாக தெரிவதில்லை. பின்னர் மரத்தின் இரண்டு கிளைகளுக்கு நடுவிலுள்ள திறப்பிலிருந்து அச்சந்திரனை பார்க்கும்படி மக்கள் கேட்கப்படுகிறார்கள். அவர்களும் ஆர்வத்துடனும் ஒரே கவனத்துடனும் நோக்கும்போது தூரத்திலுள்ள அவ்விளம்பிறை அக்காட்சிகளின் எல்லைக்கு எட்டுவதை அவர்களால் பேர் வகையுடன் காண்கிறார்கள். இந்த வழிக்குறிப்பை தொடர்ந்தே நாம் பாபாவின் ஒளியை காண முயல்வோம். பாபாவின் தோற்ற அமைப்பை காணுங்கள். அது எவ்வளவு அருமையாக இருக்கிறது. அவர் அட்டனக்கால் இட்டு அமர்ந்திருக்கிறார். வலது கால் இடது முழங்கால் மேலும் இடது கையின் விரல்கள் வலது பாதத்திலும் படரப்பட்டு இருக்கின்றன. வலது கால் பெருவிரலில் அவர் தம் இரண்டு கைவிரலும் ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் படர்ந்திருக்கின்றன. இத்தோற்ற அமைப்பால் பாபா குறிப்பிட்டதாக தோன்றுவதாவதுனா, நீ எனது ஒளியை காண விரும்பினால் அகங்காரமற்றவனாகவும் மிக மிக பணிவுடன் இருப்பாயாக. எனது கால் பிறவிலை இரண்டு கிளைகள் வழியாக தியானிப்பாயாக. அதாவது சுற்று விரல் நடுவிரல் ஆகியவற்றுக்கிடையே. அதன் பின் நீ எனது ஒளியை காண இயலும். இதுவே பக்தியை அடைய மிக மிக எளிய வழியாகும்.
சில கணங்கள் நம் பாபாவின் வாழ்க்கையை நோக்குவோம். பாபாவின் வாசத்தால் ஷீரடி ஒரு புண்ணிய சேத்திரமாக மாறியது. எல்லா திசைகளிலிருந்தும் மக்கள் அங்கே ஏழைகளும் பணக்காரர்களும் ஒன்றுக்கு மேலிட்ட பல வகைகளால் ஏதோ ஒரு ரூபத்தில் நன்மை அடைய தொடங்கினார்கள். பாபாவின் எல்லையற்ற அன்பையும் அவரின் வியக்கத்தக்க இயற்கையான ஞானத்தையும் அவரின் சர்வவியாபக தன்மையையும் யாரும் விவரிக்க இயலாது. யாரே விவரிக்க இயலும்? இவைகளுள் ஒன்றையோ அல்லது அனைத்தையுமோ யார் அனுபவிக்க வல்லவரோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சில நேரங்களில் பாபா நீண்ட நேரம் மௌனம் அனுஷ்டித்தார். அது ஒரு வகையில் பிரம்மத்தை பற்றிய அவரின் நீண்ட விளக்கமாகும். மற்ற சில நேரங்களில் தமது அடியவர்களால் குழப்பப்பட்ட உணர்ச்சிகளின் திறம், ஆனந்தம் இவைகளின் அவதாரமாக தோன்றினார். சில நேரங்களில் அவர் உருவக கதைகளால் பேசினார். மற்ற சில நேரங்களில் தமாஷுக்கும் நகைச்சுவைக்கும் அதிக இடம் கொடுத்தார். சில நேரங்களில் அவர் முழுவதும் ஐயமின்றியும் சில நேரங்களில் சீற்றம் கொண்டவர் போலும் தோன்றினார். சில சமயங்களில் தமது நீதியை ரத்தன சுருக்கமாக சொன்னார். வேறு சில சந்தர்ப்பங்களில் அதை பற்றி நெடிய விவாதம் நடத்தினார். பல சமயங்களில் அவர் மிகவும் வெளிப்படையாக இருந்தார். இவ்வாறாக அவர் பலருக்கு வெவ்வேறு விதமான செயல்துறை கட்டளைகளை அவரவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப அளித்தார். எனவே அவர் வாழ்க்கையானது அறிவால் அறிந்து கொள்ள இயலாத நமது மனதின் எல்லைக்கு அப்பாற்பட்டது. நமது புத்தி சாதுரியத்தையும் மொழிகளையும் கடந்தது. அவரது முகத்தை பார்க்க, அவருடன் பேச, அவரது லீலைகளை கேட்க இருக்கும் தமது பேரார்வமானது திருப்தி செய்யப்படவில்லை என்றாலும் நாம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிகிறோம். மழையின் துளிகளை நாம் எண்ணிடலாம், காற்றை தோல் பையினுள் அடைத்து விடலாம். ஆனால் அவரது லீலைகளை யாருமே அளக்க முடியும்? யாரால் அளக்க முடியும்? அவைகளில் ஒரு பண்பு கூற்றை பற்றி இங்கே நாம் கூறுகிறோம். எஞ்சனம் எதிர்பார்த்திராத முன்னால் அறியப்பட்டிருந்த பக்தர்களின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்கப்பட்டன என்பதை காண்போம். பாலா சாஹிப் மீரிகர். கோபர்காவின் மமல்தாரான பாலா சாஹிப் மீரிகர், அதாவது சர்தார் காகா சாஹிப் மீர்கரின் என்பவரின் மகன், சீதலிக்கு சுற்றுப்புற பயணமாக சென்று கொண்டிருந்தார். வழியில் அவர் ஷீரடிக்கு சாய்பாபாவை பார்க்க வந்தார். மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் விழுந்து பணிந்ததும் உடல்நலம் மற்றும் வேறு விஷயங்கள் பற்றி வழக்கமான உரையாடல் துவங்கியது. பாபா எச்சரிக்கை குறிப்பு ஒன்றை விடுத்தார். உங்களுக்கு நம்முடைய துவாரகமாயை தெரியுமா?
பாலா சாஹிப்க்கு இது புரியாததால் அவர் அமைதியாய் இருந்தார். பாபா தொடர்ந்து, நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் இதுவே நமது துவாரமாயி. தனது மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விலக்குகிறாள். இந்த மசூதி மாயி, அதாவது அடக்கி ஆட்சி செய்யும் இதன் அம்பிகை, மிகவும் கருணை உள்ளவள். அவள் எளிய பக்தர்களின் தாயானவள். அவர்களை பேராபத்துகளிலிருந்தும் அவள் பாதுகாக்கிறாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரே ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்துவிடும். அவளது நிழலில் இளைப்பாறுவோர் பேரானந்தம் எய்துகின்றனர் என்றார். பின்னர் பாபா அவருக்கு உதியை அளித்து நமது பாதுகாக்கின்ற கரங்களை அவர் தலையில் வைத்தார். பாலா சாஹிப் புறப்பட போகும் அத்தருணத்தில் உங்களுக்கு லம்பா பாவை தெரியுமா? அதாவது நீண்ட பிருதகை, அதாவது பாம்பை என்றார். பின்னர் இடது கை முட்டியை மூட்டிக்கொண்டு வந்து தமது இடது புயத்தை பாம்பின் படத்தை போன்று ஆட்டிக்கொண்டு அவர், அவன் எவ்வளவு பயங்கரமானவன், ஆனால் துவாரகமாயின் குழந்தைகளே அவன் என்ன செய்ய முடியும்? துவாரகமாயினானவள் பாதுகாக்கும் போது பாம்பு என்ன செய்ய முடியும் என்று கூறினார். இவை அனைத்திற்கும் பொருள், மிருகர் இருக்கும் அது பற்றி சுட்டு குறியீடு ஆகியவற்றை தெரிந்து கொள்ள அங்கு பிரசன்னமாயிருந்த அனைவரும் ஆவலாயிருந்தனர். ஆனால் ஒருவருக்கும் இதை பற்றி பாபாவிடம் கேட்க துணிவு இல்லை. பின்னர் பாலா சாஹிப் பாபாவை வணங்கிவிட்டு ஷாமாவிடம் மசூதியை விட்டு புறப்பட்டார். பாபா ஷாமாவை திரும்ப அழைத்து பாலா சாஹிப்புடன் கூட செல்லும்படியும் சிதிலி சுற்றுலாவை மகிழ்வித்து அனுபவிக்கும்படியும் கூறினார். ஷியாமா பாலா சாஹிப்பிடம் வந்து பாபாவின் விருப்பப்படி தாமும் அவருடன் வருவதாக கூறினார். அது அசௌகரியமாய் இருக்குமாதலால் அவர் வரவேண்டியதில்லை என்றும் பாலா சாஹிப் கூறினார். கூறியதை ஷியாமா பாபாவிடம் திரும்பி வந்து பாலா சாஹிப் தம்மிடம் கூறியதை தெரிவித்தார். அப்போது பாபா, நன்று, போகாதே, நாம் எல்லாவற்றையும் நம் நல்லவற்றையே தெரிவிக்க வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும். எதுவென்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுவே நிச்சயம் நடந்தேறும் என்று கூறினார். இதற்கிடையில் பாலா சாஹிப் இதை பற்றி மீண்டும் சிந்தித்து ஷியாமாவை கூப்பிட்டு தன்னுடன் வர சொன்னார். பின்னர் ஷியாமா மீண்டும் பாபாவிடம் சென்று அவரிடம் விடைபெற்று கொண்டு பாலா சாஹிப்புடன் குதிரை வண்டியில் புறப்பட்டார். அவர்கள் சீதளிக்கு இரவு 9 மணிக்கு போய் சேர்ந்தார்கள். மாருதி கோவிலில் தங்கினார்கள். அலுவலகத்தை சேர்ந்தவர்கள் வரவில்லை ஆதலால் அவர்கள் கோவிலிலேயே பேசிக்கொண்டும் அரட்டை எடுத்துக்கொண்டும் அமர்ந்திருந்தனர். பாலா சாஹிப் பாயின் மீது அமர்ந்து கொண்டிருந்தார். பாயின் மீது அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தார். அவரது மேல் வேட்டி இடுப்பின் மீது போடப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியில் ஒரு பாம்பு கவனிக்கப்படாமல் அமர்ந்து கொண்டிருந்தது. அது ஒரு சலசல சத்தத்துடன் நகர்ந்து பியூனுக்கு கேட்டது.
அவன் ஒரு விளக்கு கொண்டு வந்து பாம்பை பார்த்துவிட்டு பாம்பு பாம்பு என்று அபாய குரலில் எழுப்பினான். பாலா சாஹிப் திடுக்கலடைந்து நடுங்கத் தொடங்கினார். ஷியாமாவும் திகைத்தார். பின்னர் அவரும் மற்றவர்களும் சந்தடி செய்யாமல் தடிகளை குச்சிகளை எடுத்து வந்தனர். பாம்பு மெதுவாக இடுப்பை விட்டு கீழிறங்கி பாலா சாஹிப்பின் விட்டு அப்பால் செல்லத் தொடங்கியது. அது உடனே கொல்லப்பட்டது. இவ்விதமாக பாபாவின் தீர்க்க தரிசனத்தால் அறிவித்திருந்த பேராபத்து தடுக்கப்பட்டது. பாலா சாஹிப்க்கு பாபாவிடம் உள்ள அன்பு மிகவும் ஆழமாக உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்து பாபு சாஹேப் பூட்டி. நானா சாஹேப் டேங்கலே என்னும் பெரிய ஜோசியர் ஒருவர் அப்போது ஷீரடியிலிருந்து பாபு சாஹேப் பூட்டியிடம் ஒரு நாள், இந்நாள் தங்களுக்கு ஒரு அமங்கலமான நாள், தங்களது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று கூறினார். இது பாபு சாஹேப்பை இருப்பு கொள்ளாமல் செய்தது. அவர் வழக்கம் போல் மசூதிக்கு வந்தபோது பாபா பாபு சாஹிப்பிடம், இந்த நானா என்ன கூறுகிறார்? அவர் உமக்கு மரணம் என்று ஜோசியம் கூறுகிறாரா? நன்று, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவரிடம் தைரியத்துடன் சொல்லுங்கள், எங்ஙனம் சாவு கொள்கிறது என்பதை காண்போம் என்று கூறுங்கள் என்று கூறினார். பாபு சாஹிப் பிறகு மாலை நேரத்தில் இயற்கை கடன்களை செய்து முடிப்பதற்காக தனி இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு பாம்பை கண்டார். அவரது சேவகன் அதை கண்டு அதை அடிப்பதற்காக ஒரு கல்லை எடுத்தான். பாபு சாஹிப் ஒரு பெரிய தடியை எடுத்து வரும்படி கூறினார். வேலையாள் தடியுடன் வரும் முன்பே பாம்பு நகர்ந்து சென்று எங்கோ மறைந்துவிட்டது. பாபாவின் அஞ்ச வேண்டாம் என்ற மொழிகளை பாபு சாஹிப் மகிழ்வுடன் நினைவு கூர்ந்தார். அடுத்து அமீர் ஷக்கர். அமீர் ஷக்கரின் சொந்த ஊர் கோபர்காவன் தாலுகாவை சேர்ந்த கொரலா என்னும் கிராமமாகும். அவர் இறைச்சி விற்கும் ஜாதியை சேர்ந்தவர். அவர் பாந்திராவில் கமிஷன் ஏஜென்ட்டாக வேலை பார்த்தார். அங்கு மிகவும் பிரசித்தமானவர். அவர் ஒரு முறை கில்பாத்தாலுக்கு கஷ்டப்பட்டார். கில்பாத்தாலால் கஷ்டப்பட்டார். அது அவருக்கு மிகுந்த கவலை அளித்தது. அப்போது அவர் கடவுளை நினைவு கூர்ந்து தனது தொழிலை விட்டுவிட்டு ஷீரடிக்கு வந்து தனது பிணியிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி பாபாவை வேண்டிக் கொண்டார். பாபா அவருக்கு சாவடியில் தங்க இடம் அமர்த்தி கொடுத்தார். சாவடி ஈரம் நிரம்பியதாகவும் சுகாதாரமற்ற இடமாகவும் அத்தகைய நோயாளி தங்குவதற்கு ஏற்றதாயும் இல்லாமலும் இருந்தது. கிராமத்தில் உள்ள மற்ற எந்த இடமும் அல்லது கொலரா கிராமமும் கூட அவர் தங்குவதற்கு இன்னும் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் பாபாவின் மொழிகளே இதை தீர்மானிக்கின்றன. காரணம் கூறும் சிரேஷ்டமான மருந்துமாகும். பாபா அவரை மசூதிக்கு வர அனுமதிக்கவில்லை. ஆனால் சாவடியிலே நிலைநிறுத்தி தங்க வைத்தார். அங்கே அவருக்கு பெரும் நன்மை விளைந்தது. பாபா சாவடிக்கு வழியாக ஒரு நாள் காலையும் மாலையும் கடந்து சென்றார். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊர்வலமாக சென்று அங்கு துயின்றார். எனவே அமீர் பாபாவின் தொடர்பை மிகவும் எளிதாக அடுத்தடுத்து பெற்றார். அமீர் அங்கு 9 மாதங்கள் முழுமையாக தங்கியிருந்தார். பின்னர் எப்படியோ அவ்விடத்தில் அவருக்கு வெறுப்பு ஏற்பட்டது. எனவே ஒரு நாள் ஒரு நாள் ஒருவருக்கு அறியாமல் அவ்விடத்தை விட்டு அகன்றார். கோபர்காவனுக்கு வந்து அங்கு தர்மசாலையில் தங்கினார். அப்போது முழுமையான இறந்து கொண்டிருக்கும் பக்கீர் ஒருவர் அவரிடம் தண்ணீர் கேட்டார். அமீர் அதை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தார். அவர் அது அருகிலிருந்தே உடனேயே மரணமடைந்தார். அதை அருந்திய உடனேயே மரணமடைந்தார். அமீர் இக்கட்டான நிலையை அடைந்தார். அவர் சென்று அதிகாரிகளிடம் இது பற்றி தெரிவிப்பாமானால் அவரே முதல் தகவல் அளித்தவராலும் தகவலும் அவருடையது மட்டுமே ஆவதாலும் அது குறித்து அவர் சிறிதளவாவது அறிந்திருப்பதனாலும் அவரே மரணத்துக்கு பொறுப்பாக்கப்படுவார் என்று நினைத்தார். பாபாவிடம் விடைபெற்றுக் கொள்ளாமல் ஷீரடியை விட்டு வந்ததை பற்றி தமது செய்கைக்காக அவர் நனி இறங்கி பாபாவை வேண்டிக் கொண்டார். அவர் பின்னர் ஷீரடிக்கு திரும்ப தீர்மானித்தார். அதே இரவு வழிநெடுக பாபாவின் பெயரை நினைவு கூர்ந்து கொண்டும் உச்சரித்து கொண்டும் பொழுது விடுவதற்குள் ஷீரடி திரும்பி ஓடி வந்துவிட்டார். கவலையிலிருந்து விடுபடவரானார். பாபாவின் பரிபூர்ண விருப்பத்திற்கும் ஆணைகளுக்கும் இணங்க சாவடியிலேயே தங்கியிருந்தார். குணப்படுத்தவும் பட்டார். ஒரு நாள் நள்ளிரவு பாபா, ஓ அப்துல், ஏதோ ஒரு பிசாசு ஜந்து என் படுக்கையின் பக்கங்களில் மோதி கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அப்துல் விளக்குடன் வந்தான். பாபாவின் படுக்கையை சோதித்தான். ஆனால் அவன் ஒன்றையும் காணவில்லை. பாபா அவனை எல்லா இடங்களையும் கவனத்துடன் பார்க்கும்படி கூறி தமது சட்காவை தரையை நோக்கி அடிக்கத் தொடங்கினார். இந்த லீலையை கண்டு ஏதாவது பாம்பு அங்கே வந்திருப்பதாக பாபா சந்தேகப்பட்டிருக்க வேண்டும் என்று அமீர் நினைத்தான். நீண்ட நாள் பழக்கத்தின் காரணமாக பாபாவின் மொழிகட்கும் செயல்கட்கும் அமீர் பொருள் தெரிந்து கொள்ள வல்லவராயிருந்தது. பாபா அமீரின் மெத்தைக்கு அருகில் ஏதோ அசைந்து கொண்டிருப்பதை பார்த்தார். அப்துல்லை விளக்கை கொண்டு வரும்படி சொன்னார். அவன் அதை கொண்டு அங்கு ஒரு பாம்பு தன் தலையை மேலும் கீழும் அசைத்து கொண்டு சுருட்டி கொண்டு கிடப்பதை கண்டார். அதன் பின்னர் பாம்பு உடனே அடித்து கொல்லப்பட்டது. இவ்வாறாக பாபா குறித்த நேரத்தில் எச்சரிக்கை கொடுத்து அமீரை காப்பாற்றினார். அடுத்து ஹேமத் பந்த், தேலும் பாம்பும். பாபாவின் பரிந்துரையின் பேரில் காகா சாஹிப் தீஷித் தினந்தோறும் ஏக்நாத் மகாராஜின் 2 நூல்களை பாராயணம் செய்து வந்தார். அதாவது பாகவதமும் பாவார்த்த ராமாயணமும் ஆகும். அவைகள் பாராயணம் செய்யப்படும் போது கேட்டுக்கொண்டிருந்த நல்ல அதிர்ஷ்டம் பெற்ற மக்கள்களில் ஹேமத் பந்தும் ஒருவராவார். தமது தாயாரின் அறிவுரைப்படி ஹனுமான் ராமரின் பெருமையை சோதிக்கும் கட்டம் படிக்கும்போது அனைவரும் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் போன்று கேட்பதில் மூழ்கியிருந்தனர். ஹேமத் பந்தும் அவர்களுள் ஒருவர். அப்போது ஒரு பெரிய தேள், அது எங்கிருந்து வந்ததென்று யாரும் அறியவில்லை. ஹேமத் பந்தின் வலது தோள் மிகுந்து துண்டின் மீது தாவியது. முதலில் அது கவனிக்கப்படவில்லை. ஆனால் கடவுள் தமது கதைகளை ஆர்வத்துடன் கேட்பவர்களை பாதுகாக்கிறார். எனவே ஹேமத் பந்த் தற்செயலாக திரும்பிய போது பெரிய தேளை தோள் மீது கண்டார். அது மரண அமைதியுடன் இருந்தது.
இப்பக்கமோ அப்பக்கமோ சிறிதும் அசையவில்லை. அதுவும் பாராயணத்தை கேட்டு மகிழ்வது போன்றே தோன்றியது. பின்னர் ஹேமத் பந்த் கடவுள் அருளால் அவையோரை தொந்தரவு செய்யாமல் வேட்டியின் இரு முனைகளும் எடுத்து தேளை உள்ளே மடித்து கொண்டார். பின்னர் வெளியே சென்று அதை தோட்டத்தில் எறிந்தார். மற்றொரு ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் சிலர் காகா சாஹிப் வாதாவின் மாடியில் அந்தி சாய்வதற்கு சிறிது முன்பாகவே உட்கார்ந்து கொண்டு இருந்தனர். அப்போது ஒரு பாம்பு ஜன்னல் நிலையிலுள்ள துவாரத்தின் வழியாக ஊர்ந்து வந்து கொண்டிருந்து அமர்ந்தது. விளக்கு ஒன்று கொண்டு வரப்பட்டு முதலில் அது மிரட்சி அடைந்த போல் அமைதியாக அமர்ந்து தலையை மேலும் கீழும் அசைத்து கொண்டிருந்தது. பின்னர் பலர் கம்புகளுடனும் தடிகளுடனும் ஓடி வந்தனர். அது ஒரு இடக்கு முடுக்கான இடத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தமையால் அது ஒரு அடியும் அதன் மீது படவில்லை. மனிதர்களின் சப்தங்களை கேட்டு பாம்பு தான் வந்த துவாரம் வழியாகவே விரைவாக திரும்பி சென்று விட்டது. பின்னர் அங்கிருந்து அனைவரும் கவலையை விடுத்தனர். அடுத்து பாபாவின் கருத்து. முக்தாராம் என்ற ஒரு பக்தர் அந்த வாயில்லா ஜீவன் தப்பி சென்றது நல்லது என்று கூறினார். ஹேமத் பந்த் பாம்புகள் கொல்லப்படவே வேண்டும் என்று கூறி அவருக்கு சவால் விட்டார். முன்னவர் பாம்பு போன்ற ஜந்துக்கள் கொல்லப்படக்கூடாதென்றும் பின்னவர் கொல்லப்பட வேண்டும் என்றும் இருவருக்கும் இடையே சூடான விவாதம் நடந்தது. இரவு வந்ததும் விவாதம் எவ்வித முடிவுமின்றி முடிவடைந்தது. மறுநாள் இது பாபாவிடம் தெரிவிக்கப்பட்டது. பாபா தமது தீர்மானமாக கருத்தை பின்வருமாறு தெரிவித்தார். தேளானாலும் பாம்பானாலும் கடவுள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் வசிக்கிறார். அவரே இவ்வுலகில் மிகப்பெரிய பொம்மலாட்டக்காரர். அனைத்து ஜீவராசிகளும், அதாவது பாம்பும் தேளும், அவரின் ஆணைக்கு கீழ்ப்படுகின்றன. அவர் நினைத்தாலொழிய எதுவும் பிறருக்கு தீங்கு செய்துவிட முடியாது. உலகம் அவரையே முழுவதும் சார்ந்திருக்கிறது. எவருமோ எதுவுமே சுதந்திரமானவர்கள் அல்ல. எனவே நாம் கருணை கூர்ந்து எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும். துணிச்சலும் வீரமுள்ள கொலைகளையும் சண்டைகளையும் விடுத்து பொறுமையாய் இருக்க வேண்டும். கடவுளே அனைவரின் பாதுகாவலர் அப்படின்னு சொன்னார். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். இதையடுத்து நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.